அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஒரு நண்பர் நேற்று வாஸ்து விஷயமா பேசியிருக்கிறப்போ ஒரு நண்பர் சொல்கிறாரு விளையாட்டுத்தனமாக, சின்ன பையன், ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏங்க இந்த அக்னியை அடுப்பு எங்கே வைக்கணும், பெட்ரூம் எங்கே வைக்கணும், பாத்ரூம் எங்கே வைக்கணும்னு சொல்லுவீங்களே, அது அதுதான் நாங்கள் வாஸ்து, இதெல்லாம் ஒரு இதுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். சிரிப்புன்னு சொல்ல முடியல. நேற்று என்னன்னா, ஒரு வாஸ்துப்படி மேற்க வந்து மலை, கிழக்கு வந்து ஏரி இருக்கும். வாஸ்துப்படி அது அந்த இடம் வந்து சூட்டபுளான ஒரு ஒரு இடம். அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவருக்கு அந்த மாதிரி ஒரு டவுட் வந்துடுச்சு. ஒன்றா நான் ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன். அந்த அந்த இடத்துல நான் சொல்கிறேன், கணவன் மனைவி வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த இடம் வந்து அமையும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நண்பர் ஒருத்தர் அந்த இடத்துல வந்து நான் நிறைய பேருக்கு இடம் வாங்கி கொடுத்துருக்கேன். அது கொஞ்சம் வாங்க, யார் பேரில் வாங்கணுன்றது ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த இடத்துல ஒன்று ஒரு ஒருத்தர் வந்தார் இடம் வாங்குறதுக்கு. அவர் பேரில் வாங்குறதுக்காக அவர் வந்தார். அவரால் வாங்க முடியல. அவர் பணம்லாம் கட்டு கட்டிட்டார். கட்டிட்டு அவரால் வாங்க முடியல. ஏன் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவங்க ஒய்ஃப் இல்லை, அவங்க ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவரால் அந்த இடம் வாங்க முடியல, பணம் கட்டிட்டு வாங்க முடியல. நான் அதுக்காக தான் சொன்னேன், கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இந்த இடத்துல இடம் வாங்கினா அப்படின்னு நான் சொன்னேன். அவரால் பாருங்கள், அவங்க ஒய்ஃப் அவர் கூட இல்லை, அவரால் அந்த இடம் வாங்க முடியல. அப்போ யார் பேரில் வாங்கினா? அது தாங்க நான் சொல்லித்தரேன், யார் பேரில் வாங்கணுன்றது. அவர் பேரில் வாங்க முடியல அந்த இடத்துல. ஆமாம், அப்போது வாஸ்துப்படி பலம் பொருந்திய இடம் அப்படின்னா அப்போ அது காரணம் இல்லாமல் நாங்கள் சொல்லலையே. அந்த தம்பிக்கு நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், உனக்கு வாஸ்து இம்மிடியட்டாக உனக்கு தெரிஞ்சுக்கணும். இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பு இல்லாமல் கூடிய வெற்றி. இப்போ எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி வீடு கட்டியிருக்காங்களா என்ன? இல்லையே. அந்த வீட்டில் ஏதோட இழப்போடு தான் இருப்பாங்க. இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பு இல்லாமல் கூடிய பெறக்கூடிய வெற்றி பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து வீடே இல்லையே, குடிசை வீடு தானே. அதுக்கப்புறம் தான் அட்வான்ஸ் வெர்ஷன் தானே மாடி வீடு, ஓடு ஓடு வீடு, அதுக்கப்புறம் மாடி வீடு, இதெல்லாம் வந்தது. ஃபஸ்ட்டு பட்டன் ஃபோன் வந்தது. பட்டன் ஃபோன்லேயே கேமரா வச்ச ஃபோன் வந்தது. அடுத்து ஆண்ட்ராய்டு, அடுத்தது ஐஃபோனு, மாறி மாறி வந்துக்கிட்டே வெர்ஷன் மாறி மாறி வரப்போ நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்ல, அப்டேட்டட் வெர்ஷன் வருது இல்லை, ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு ஃபியூச்சர் இருக்குல்ல. அதே மாதிரி தான் வாஸ்து. ஃபஸ்ட்டு ஒன்று வந்தது, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இந்த மூளை எங்கெங்கே வைக்கணும்னு சொல்கிறது ஆள் தானேப்பா நீ அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதை பற்றி கவலை இல்லை.
எனக்கும் எந்த மூலையும் அது மூலையும் தெரியாது தான், ஆனால் இப்போ தெரியும்ல. பன்னிரெண்டு மூலைகள் சொல்கிறேன். பதினெண்டு மூலைக்கும் பன்னெண்டு ஒவ்வொரு மூலைக்கும் ஆயிரம் விஷயம் இருக்குது. அதை கந்து தெ அது தெரிஞ்சிட்டு இல்லை. உங்கள் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்தை ஜாதகம் பார்த்துட்டு நீ நீங்கள் சொல்லுவீங்க, நான் வீட்டை பார்த்து சொல்லுவேன். ஒன்றா வடகிழக்கில் போயிட்டு ஒரு படிக்கட்டு வச்சுக்கோங்க, ஸ்டா செப்டி டேங்க் வச்சுக்கோங்க, பாத்ரூம் கட்டிக்க. யார் வேணான்றான்? வரத்தை நீ அனுபவிச்சிக்க. இந்த மாதிரி வீட்டை போய் பாரு, என்ன இருக்குன்னு பாரு. பார்த்துட்டு வந்து ஐயோ அம்மா இது போச்சே அது போச்சே வந்து தலை மேலே துண்டு போட்டுன்னு அதில் அழுதுக்குன்னு வந்து நில்லு. யார் வேணான்றான் அவங்கள? உன் வாழ்க்கை உன் கையில், அவ்வளோதானே. அனுபவி, வரத்தை அனுபவிச்சிக்கோ. அதை நான் அப்படி வரக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நான் சரக்கு தான் அடிப்பேன்னா நீ அடி, வர குடல் வந்து வெந்து போக போகுது, நாளைக்கு வந்து கேன்சர் உனக்கு தான் வரப்போகுது. எனக்கு நான் குடிக்காதுன்னா குடிச்சு அதெல்லாம் வரும்ன்றேன். குடிக்க போகிறேன்னா குடிச்சிக்கோ. ம் நேற்று வந்து ஆடிப்பெருக்கு சூப்பராக ஒரு சைட் ஒன்று லான்ச் பண்ணாங்க எஸ்எஸ்எல்எஃப் சிட்டியில். ஆவணிப்பூர்லேருந்து ராம்தாஸ் காலேஜிலேருந்து ஆவணிப்பூர் போகிற ரோட்டில் ஆன் ரோடு சைட்டு, நல்ல அருமையான சைட்டு. வாய்ப்பு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நேற்று கிட்டத்தட்ட பதினெட்டு பேர்கிட்ட நேற்று புது பிளாட்டில் புக் பண்ணாங்க. பழைய பிளாட்டில் ஒரு எண்பது பேர்கிட்ட புக் பண்ணாங்க. நல்லா இருந்தது. ஸோ அதுதான் சொல்கிறது என்னென்னா, வாஸ்துப்படி இடம் ஒன்று ஒரு உங்கள் பேரில் இருந்தாலே அது வேலை பார்க்கும். ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன இடம் வாங்கிட்டு நம்ம அது என்ன ஊசி போகிற பொருளாக அது? வாஸ்துப்படி உங்கள் பேரில் ஒரு கால் கிரவுண்டாவது இருக்கட்டும், வாங்கி வைங்க. நல்ல வாஸ்து பலம் புரிந்திய மனை வாங்கி வைங்க. அது எப்படி வேலை பார்க்குதுன்னு நீங்கள் பாருங்கள். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு வாஸ்து ரீதியாக சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. நான் மோஸ்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல மாட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒரு சில அந்த கமெண்ட்லாம் வந்து சரி ஓகே நீ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள். நான் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் கமெண்ட், எப்படி கமெண்ட் அப்படியே கூட நீங்கள் கமெண்ட்ஸ் போடலாம். கமெண்ட்டை போட்டால் தான் பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஈரோட்டை சொல்லி ஆரோட்டை சொல்லி அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் நம்மக்கிட்ட வருது. நீங்கள் டேரெக்டாக நீங்களே கொஸ்டின் கேட்கலாம். உங்கள் டவுட்டை வந்து நீங்களே கமெண்ட் போடலாம். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.